திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் 46 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நவீன புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணியினை தமிழக துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நேற்று அவர் ஆய்வு மேற்கொண்டபோது மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் 27,500 விவசாயிகள் நில உடைமை பதிவுகள் சரிபார்த்து பயனடைந்து உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதற்கான முகாம் கடந்த 13ஆம் தேதி முதல் வேளாண் துறை அலுவலர்கள், சமூக வளர்ச்சி பணியாளர்கள் மூலமாக அனைத்து கிராம பஞ்சாயத்து அலுவலகங்களிலும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நில உடைமை பதிவுகள் சரிபார்த்தல் பணியை விரைவாக செயல்படுத்தும் நோக்கில் அனைத்து பொது சேவை மையங்கள் மூலமாகவும் சரிபார்த்தல் பணி கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் துவக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் தங்களுடைய ஆதார் அட்டை, நிலப்பட்டா, ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண்ணுடன் பொது சேவை மையங்கள், கிராம பஞ்சாயத்து அலுவலகங்களை தொடர்பு கொண்டு பதிவுகளை சரிபார்த்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் கேட்டுக்கொண்டுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரி தேசிய இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் கீழ் வருகின்ற 10ஆம் தேதியன்று தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிற்சி முடித்த பயிற்சியாளர்களுக்கு தேசிய தொழில் பழகுனர் பயிற்சிக்கான சேர்க்கை முகாம் மற்றும் ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கும் குறுகிய கால திறன் பயிற்சிக்கு பதிவு செய்யும் முகாம் நடைபெறவுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் திங்கட்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை இம்முகாம் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகள் கோடை சாகுபடியை துவக்கியுள்ளனர். இம்மாவட்டத்தில் பிரதான சாகுபடியாக நெல் பயிர் உள்ளது. சம்பா, தாளடி, குறுவை என்று 3 போக சாகுபடியை தொடர்ந்து கோடை சாகுபடி விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். குறுவை சாகுபடி மேற்கொள்ளாத விவசாயிகள் இந்த கோடை சாகுபடி பணியை துவக்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நீடாமங்கலம் பகுதியில் தற்போது நடவு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் கோவில் மற்றும் மன்னார்குடி கீழராஜ வீதி ஆஞ்சநேயர் கோவிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் நல்ல ஞாபக சக்தியுடன் தேர்வு எழுதிட ஹயக்ரீவர் சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் கோடை வெயில் துவங்கியுள்ள நிலையில் கடந்த வாரம் தொடர்ச்சியாக 3 நாட்கள் மழை பெய்ததால் கோடை சாகுபடி செய்யும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இம்மாவட்டத்தில் கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத வகையில் மார்ச் மாதம் தொடர்ச்சியாக 3 தினங்கள் மழை பெய்தது கோடை வெப்பத்தை சற்று தணித்துள்ளது. தனக்கு பிறந்த 3 பெண் குழந்தைகளையும் கல்வியில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று தனது தந்தை நினைத்ததால்தான் இன்று தான் இளம் வயதில் சமூக நலத்துறையின் உதவி இயக்குநருக்கான தேர்வில் தமிழகத்தில் முதலிடம் பெற்று திருவாரூர் மாவட்ட சமூக நல அலுவலராக பணியாற்றி வருவதாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட சமூக நல அலுவலர் மதிவதனா கூறினார். மன்னார்குடியில் இன்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தனியார் கல்லூரியில் மகளிர் தின விழா நடைபெற்றது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். பெண்களுக்கான உதவி தொலைபேசி எண் 181 என்ற எண் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திருவாரூர் அருகே அம்மையப்பனில் பசுமைசார் வாழ்வியலுக்கான கண்காட்சி மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்காக நடத்தப்பட்டது. இக்கண்காட்சியில் மறுசுழற்சியின் முக்கியத்துவம், கழிவுப் பொருட்களிலிருந்து பயன்பாட்டிற்குரிய பொருட்களை உருவாக்குதல், மாடித் தோட்டம் அமைத்தல், நீர் மேலாண்மை, இயற்கை சூழலை மீட்டெடுத்தல், காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நம்மை ஆட்படுத்திக் கொள்ளுதல் போன்ற பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் தங்களது ஆய்வின் அடிப்படையில் பொருட்களை உருவாக்கி காட்சிக்கு வைத்திருந்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் கலந்து கொண்டு போதை ஒழிப்பு குறித்து மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி பேசினார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாணவ மாணவிகள் போதை பழக்கத்திற்கு ஒருபோதும் அடிமையாக கூடாது என்றும், போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இருப்பது நாட்டையே பாதுகாக்கும் என்று கூறினார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை காவல் நிலையம் தமிழகத்திலேயே சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு நாடு முழுவதும் பல்வேறு காவல் நிலைய செயல்பாடுகளை ஆராய்ந்து சிறந்த காவல் நிலையங்களுக்கான விருது வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு இந்த ஆண்டு தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை காவல் நிலையத்தை சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்துள்ளது. இதற்காக மத்திய அரசின் சான்றிதழை திருச்சி மத்திய மண்டல ஐஜி காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று காவல் ஆய்வாளரிடம் வழங்கினார்.